ஜான்சன் மற்றும் ஜான்சன் அமெரிக்காவில் முன்னணி multinational corporation, வெற்றிகளாலும் சவால்களாலும் நிறைந்த வரலாற்றைக் கொண்டுள்ளது. ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தாறு ஜனவரி இருபத்து நான்கு அன்று Robert Wood Johnson, James Wood Johnson மற்றும் Edward Mead Johnson ஆகியோரால் நிறுவப்பட்டது. Post-surgical infections கையாள்வதற்கு நிறுவனம் மையமாக இருந்தது. அவர்களின் sterile, ready to use surgical dressings Johnson மற்றும் ஜான்சனை நல்வாழ்வு நுட்பங்களில் முன்னணியில் கொண்டு வந்தது, மேலும் பேஷண்ட் சேஃப்டி கான புதிய தரநிலைகளை அமைத்தது. நிறுவனத்தின் ஆரம்ப வெற்றிக்கு காரணமாக இருந்தது அதன் commitment to quality. Pre-packaged, sterilized surgical dressings ஐ அறிமுகப்படுத்துவது நோயாளி முடிவுகளை மேம்படுத்தியதுடன், எதிர்கால இன்னோவேஷன்ஸ் கான அடித்தளமாகவும் அமைந்தது. இருபதாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில், ஜான்சன் மற்றும் ஜான்சன் தனது தயாரிப்புகளை consumer health products, medical devices மற்றும் பார்மசியூட்டிகல்ஸ் உள்ளிட்ட துறைகளில் விரிவுபடுத்தியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து நான்கில் கோயிங் பப்ளிக் செய்ததன் மூலம், வளர்ச்சியும் டைவர்சிஃபிகேஷன் க்கும் தேவையான நிதி ஆதாரங்களை பெற்றது. இது சர்வதேச அளவிலான விரிவாக்கத்திற்கு வழிவகுத்து, அவர்களின் உலகளாவிய முன்னுரிமையை நிலைநாட்டியது. அதே நேரத்தில், ஓவர் the counter products மற்றும் புதிய மெடிக்கல் டெக்னாலஜிஸ் இல் முன்னேற்றம் கண்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டாம் ஆண்டு நடைபெற்ற டைலனால் பாய்சனிங் கிரைசஸ் மிகப்பெரிய சவாலாக அமைந்தது. சிலர் சயனைட் லேஸ்ட் டைலனால் கேப்சூல்ஸ் உட்கொண்டதால் உயிரிழந்தனர். இந்த நெருக்கடி நிறுவனத்தின் மதிப்புக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது, மேலும் விற்பனையில் கணிசமான வீழ்ச்சி ஏற்பட்டது. இதற்கு பதிலளித்து, ஜான்சன் மற்றும் ஜான்சன் ப்ராடக்ட்ஸ் ஐ கடைகளிலிருந்து திரும்பப் பெற்றது, டேம்பர் எவிடென்ட் பேக்கேஜிங் ஐ அறிமுகப்படுத்தியது, மேலும் பொது தொடர்பு இயக்கத்தை தொடங்கியது. இவ்வாறு, மிகச் சிறப்பான கிரைசஸ் மேனேஜ்மென்ட் மூலம் நுகர்வோர் நம்பிக்கையை மீட்டது. இந்த சம்பவம் பெரும்பாலும் கிரைசஸ் மேனேஜ்மென்ட் மற்றும் கார்ப்பரேட் ரெஸ்பான்சிபிலிட்டி க்கு மிகச் சிறந்த எடுத்துக்காட்டாக குறிப்பிடப்படுகிறது. சமீபத்திய காலங்களில், ஜான்சன் மற்றும் ஜான்சன் ப்ராடக்ட் சேஃப்டி யுடன் தொடர்புடைய சில லீகல் இஷ்யூஸ் களை சந்தித்துள்ளது, குறிப்பாக டால்கம் பவுடர் உடன் தொடர்புடைய வழக்குகள். இந்தச் சிக்கல்களை மீறி, நிறுவனம் தொடர்ந்து ரீசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் இல் முதலீடு செய்து, ஆங்காலஜி, இம்யூனாலஜி மற்றும் நியூரோ சயன்ஸ் ஆகியவற்றில் கவனம் செலுத்தி வருகிறது. ஜான்சன் மற்றும் ஜான்சன் நின் கமிட்மெண்ட் டு இனோவேஷன் புதிய ட்ரீட்மெண்ட்ஸ் மற்றும் டெக்னாலஜிஸ் உருவாக்குவதில் தெளிவாகத் தெரிகிறது. உலகளாவிய சுகாதாரத் துறையில் பரந்த ப்ராடக்ட் ரேஞ்ச், குளோபல் ரீச் மற்றும் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கான உறுதியுடன் முன்னணியில் உள்ளது.